நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே.
மக்களே பார்த்து போயிட்டு வந்தேன், பயப்படாம போயிட்டு வா, சரியா?
சரிப்பா, நீங்க பார்த்து கவனமா போயிட்டு வாங்கன்னு. ஆமா மக்களே, பார்த்து கவனமா போகணும். ட்ரெயின் பார்த்து ஏறணும், பார்த்து இறங்கணும், சரியா? எம்மா, எனக்கு என்னம்மா ட்ரெயினே ஏற தெரியாதா? ஏம்மா இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? போங்கம்மா, நான் போய்க்கிறேன்.
ஏ எம்மா, என்ன ஆர்ப்பாட்டம், என்ன ஒரு ஆர்வம்?
ஏன் மட்டி கிண்டல் பண்ண வந்திய?
இல்லை இல்லை, நக்கல்ஸ் பண்ண வந்தேன்.
இப்போ நான் இல்லை இல்லை, இனி வீட்டில் தானே இருக்க போறா. இனிமே தான் அக்காவோட அருமை என்னன்னு தெரியும்.
நீ எப்படா போவன் தானே நானே காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏன் மக்களே இப்படி சொல்றா? போகும்போது அப்படிலாம் பேசக்கூடாது, சரியா? மக்களே, பேக்ல ஒரு நூறுரூவா பணம் வச்சிருக்கேன், சரியா? அந்த நூறுரூவாய்க்கு ஏதாச்சும் பச்சுன்னா பண்டம் எதாவது வாங்கி சாப்பிடு. ஆனால் அங்கே இங்கேயும் போயிட்டு இருக்காத, சரியா? ஸ்கூலில் காலேஜுக்குள்ளே இது அங்கே இது ஏதாச்சும் ஒரு பண்டம் கடை இருந்துச்சுன்னா மட்டும் வாங்கு, வெளியெல்லாம் வராதுன்னு. ஆமாம்மா, நான் பண்டம் வாங்கி சாப்பிட போறேனா? நான் இப்போ ஸ்கூலுக்கு காலேஜுக்காமா போறேன். எம்மா, நான் போகிறது கோச்சிங் கிளாஸ்மா. ஏதோ ஒரு கிளாஸ் மக்களே, ஆனால் கோச்சிங் கிளாஸ் விட்டு நீ வெளியே வர வேண்டாம், சரியா?
ஆமா, வானத்தை அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு வளர்ந்துருக்கா, புத்தி இருக்காத அவளுக்கு.
மக்களே நீ போய் ட்ரெயின் நிக்குது, நீ போய் ஏறு மக்களே.
அப்பா, நீங்க பார்த்து கவனமா போயிட்டு வாங்கண்ணே. அம்மா பாய். எம்மா, என்னம்மா நடக்கு? ஏம்மா இப்படி முகத்தை வச்சிருக்கா? ஆமா மக்களே, பயமா தான் இருக்கு. நீ வாலி பிள்ளை ஆயிட்ட. இந்த ட்ரெயின் அனுப்புறதுக்கு எனக்கு பயமா தான் இருக்கு. இருந்தாலும் நீ படிக்கணும்ல. சரி மக்களே, பார்த்து கவனமா போயிட்டு வா தங்கம். சரிம்மா, அழுவாதம்மா, நான் போயிட்டு வரேன். ஏங்க ஏங்க, நான் நிஷா கூட போயிட்டு வருவேன்.
வேணாம் மட்டி, அங்கேயே கோச்சிங் கிளாஸ் சின்ன சின்ன ரூமா தான் இருக்கும். அவளுக்கே உட்கார முடியாத நிலைமை இருக்கும். உட்காருவா. நீ போ, நீ போகும்போது படிப்பாங்க. பேசாம வாங்க, நீ போ.
ஆ சொல்லுப்பா, சீக்கிரம் வாங்க, எனக்கு டைம் ஆயிட்டு இருக்கு. சீக்கிரம் வந்து பிக்கப் பண்ணிக்கோங்க. ஆ ஆ பண்டெல்லாம் வாங்கிட்டு வாரேன். என்ன பண்டம் வேணும் சொல்லுங்க. ஆ ஸ்வீட்ஸு காரம் எல்லாமே வாங்கிட்டு தான் வாரேன். எங்கே இடம் கிடைக்கு? ஒரு இடமும் கிடைக்கல, நின்றுட்டு தான் வாரேன்.
ஐஷு, ஐஷு என்னை பாரு, ஏன் என்கிட்ட பேச மாட்றா?
உங்ககிட்ட நான் என்ன பேச வேண்டியது இருக்கு? உங்க வேலையை நீங்க பார்த்துட்டு போங்க.
என்னோட வேலையை பார்த்துட்டு போக நான் வரல, எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும்.
என்ன முடிவு தெரிஞ்சாலும் இப்ப பேச முடியாது. அந்த முடிவை நாளைக்கு நான் சொல்றேன்.
ஐஷு சொன்ன கேளு, நீ ரொம்ப ரொம்ப தப்பு பண்ணிட்டு இருக்கா. நீ வீட்டுக்கு திரும்ப வந்தது பெரிய தப்பு.
நான் ஒன்றும் வீட்டுக்கு தெரியாம வரல, நான் படிக்க தான் வந்திருக்கேன்.
அப்பா இந்த வாலிப பசங்களோட பெரிய தொல்லையா போச்சு. ஒரு கிழவு கிட்டே இருக்கா, ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு எல்லா வாலிப பிள்ளைங்க தான். வாலிப பிள்ளைகிட்ட மாட்டி தாவிச்சிட்டு இருக்கேன். ஏப்பா என்னப்பா சண்டா?
ஏங்க அது ஒன்றும் இல்லைங்க, சும்மா தாங்க. நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க. ஏன் ஐஷு இப்படி அடுத்தவங்க கேட்குற அளவுக்கு நீ வச்சு நடந்துக்கிறா? சீக்கிரம் வீட்டுக்கு வர போறியா இல்லையா?
தயவு செஞ்சு நீ போயிரு. நான் எதுவுமே பேசுற மூட்ல இல்லை இப்போ. ப்ளீஸ் என்னை விட்டுரு.
எப்படியோ போ, எனக்கு என்ன. இனிமேல் நான் உன்கிட்ட பேச மாட்டேன். நீ ஏன் வந்து பேசினாலும் நான் இனிமேல் உன்கிட்ட பேச மாட்டேன். என் மேலே தப்பு இல்லைன்னு உனக்கு தெரிஞ்சா மட்டும்தான்.
உன் மேலதான் தப்பு இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. அப்புறம் எப்படி உன் மேல தப்பு இல்லைன்னு சொல்லுவா?
தப்பு இல்லைன்னு தெரிய வரும்போது என்ன செய்வா?
அப்புறம் பார்க்கலாம்.
எப்படியோ போ, எனக்கு என்ன.
எம்மா இப்ப எது என்ன சண்டைன்னு சொல்றிய? இந்த சண்டை என்ன சண்டைன்னு தெரியாம என் மண்டையே வடிச்சிருமா? கொஞ்சம் சொல்லுமா, என்ன சண்டை உங்க ரெண்டு பேத்துக்குள்ள? இப்ப சண்டை போட்டு போன பையன் உனக்கு என்ன வேணும்?
ஆண்டி, உங்களுக்கு அது தேவையில்லாதது.
எம்மா தேவை இருக்கோ இல்லையோம்மா, நாலு பேர்த்துக்கு முன்னாடி சண்டை போட்டால் நாலு பேர்த்துல யாராச்சும் ஒருத்தர் கேட்கதான் செய்வாவோ.
இங்க எத்தனை பேர் நிக்கிறாங்கல்ல, அவங்கள கேட்டாங்களா? நீங்க மட்டும் ஏன் கேக்குறீங்க?
எம்மா உங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள என்ன சண்டையா இருந்தாலும் அதை வீட்டில் வச்சுக்கணும். இப்படி நாலு பேர்த்துக்கு முன்னாடி வச்சா யாராச்சும் ஒருத்தர் கேட்கதான் செய்வாவோ. சரியா? என்ன சண்டைன்னு சொல்லுமா? அந்த பையன் யாரும் உனக்கு உரமுறையாகுமா என்ன?
அவன் என்னோட ஃப்ரெண்டு தான். அவன் உறவு முறையெல்லாம் கிடையாது, சரிங்களா? நீங்களா ஒன்று கற்பனை பண்ணிக்காதீங்க.
எப்பப்பப்பப்பா என்ன பேசினாலும் பிரச்சனை என்னன்னு சொல்ல மாட்டாளே. இனி இந்த கேஸ் ஆகாது, இறங்கிட வேண்டியதான். ஹலோ, ஆ சொல்லுங்கப்பா, எந்த இடத்துல வந்துட்டீங்க? அப்படியா? இங்கே ஒரே சண்டைப்பா, ட்ரெயினில் கூட சண்டை நடக்குது. ஏன் கேட்குறீங்க? நல்லா கேட்டுக்கிடுங்க, எங்கே பார்த்தாலும் சண்டையாக இருக்கு. தயவு செஞ்சு எங்களை மட்டும் சண்டை போடாமல் இருங்க சரியா?
டேய் மச்சான், எப்படிடா இருக்க? நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க?
பார்த்தா தெரியல எப்படி டிப்டாப்பாக இருக்க பாத்தியா?
ஆமாண்டா, எங்க வேலைக்கு போயிட்டு இருக்க?
திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டில் திருநெல்வேலி அல்வா வித்துட்டு இருக்கேன்.
என்னடா மச்சான் சொல்றா?
ஆமாண்டா, திருநெல்வேலி அல்வா விற்று பெரிய பெரிய பணக்காரங்க ஆயிட்டாங்க. சரி நானும் அந்த பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு திருநெல்வேலி அல்வா வித்துட்டு இருக்கேன்.
சரிடா, கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
அடப்பாடா நீ வேற ஏன்டா?
ஏன்டா?
எங்கடா திருநெல்வேலி அல்வா விற்கிறது கூட பணம் இல்லைடா. அல்வா அல்வா அல்வான்னு நம்மளுக்கு அல்வா காமிக்கிற ஆட்கள் தான் நிறைய இருக்காங்க.
என்னடா சொல்ற செல்வா?
ஆமாண்டா, அது ஒரு பெரிய கதை, அதெல்லாம் இப்போ சொல்ல முடியாது.
சரி, இப்போ எங்க போயிட்டு இருக்க?
இப்போ ஏதோ ஒரு கோச்சிங் கிளாஸ் தேடி போயிட்டுருக்கேன்.
சரி, அதையாவது ஒழுக்கமா செய். ஒழுக்கமா செஞ்சு படிச்சு முன்னேறதுக்கு என்னமோ அந்த வழியை தேடு.
ஆமாம், உன்னோட பிஸ்னஸ் எந்த லெவலில் போயிட்டுருக்கு?
என்னோட பிஸ்னஸ் நல்லா தான் போயிட்டுருக்கு.
உங்கள் அப்பா தான் உனக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்கிறாருல்ல, அப்புறம் என்ன நீ பிஸ்னஸ் பண்ணவே வேண்டாம், உட்காந்து நூறு தலைமுறைக்கும் சாப்பிட்லாம்.
எனக்கு அந்த பேர் வேணாப்பா, நான் உழைச்சி சம்பாதிச்சு சாப்பிட்டதான் எனக்கு பிடிக்கும்.
இருக்கிறவன் வேண்டாங்கிறான், இல்லாதவன் வேணுங்கிறான். எல்லாம் அப்படிதான்டா, வாழ்க்கையே மாறி மாறி தான் போகுது, என்ன செய்ய. ஆமாம், அத்தனை கார் இருக்கும்போது நீ ஏன் ட்ரெயினில் வாரா?
கார் இருக்கு, பெட்ரோல் யார் ஊற்றுவா?
அடே நீ பொழைச்சிக்குவடா, சூப்பர்ரா சூப்பர்
டேய், இங்கேருந்து ஒரு மணி நேரம் ட்ரெயினில் போனா மறுபடியும் ரிட்டர்ன் வந்துடலாம், அதுக்கு எதுக்குடா காரு?
சூப்பர்ரா சூப்பர். சரி பாரு, நான் போயிட்டு வரேன். என்ன?
ஏ தம்பி, ஏ தம்பி ப்ளூ ஷர்ட்.
ஆ சொல்லுங்க ஆண்டி.
ஏ தம்பி, நீ எந்த ஊரு?
நான் எந்த ஊராக இருந்தால் உங்களுக்கு என்ன ஆண்டி?
தம்பி சொல்ல.
ஏன் ஆண்டி பேசுகிற காலையிலையோ?
எப்படி தம்பி கரெக்டாக கண்டுபிடிச்சா?
உங்களை மாதிரி வயசானவங்களுக்கு வயசானவங்க தான் கரெக்டாக இருக்கும். எங்களை மாதிரி ஆட்களுக்கு நீங்கள் பேசுனா கரெக்டாக இருக்காதுல்ல.
அது வேணா சொல்றியா? உண்மைதான் உண்மைதான். அதான் ஒரு கிழவு கட்டியே காணுமே.
ஆமாம் ஆண்டி, நீங்கள் எங்கே இறங்கணும்?
பக்கத்து ஸ்டேஷன் தான், இறங்கிடுவேன், இப்போ இறங்கிடுவேன்.
சரி ஆண்டி, போயிட்டு வாங்க.
எப்பப்பப்பப்பா, ஒருத்தன் கூட ஒரு பேச்சு கொடுக்க மாட்டேங்கிறான்.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் வழி விடுறீங்களா? ஹலோ எம்மா பொண்ணு, கொஞ்சம் வழி விடுமா? என்ன காது கேட்காதோ? காது கேட்காம எதுக்கு ட்ரெயின்ல ஏறுதோ தெரியல. ஹே ஹலோ, என்ன தெரியுதா?
எம்மா இவைங்களா? இவ எப்படி வந்தாவோ? ஐயோ படபடபடன்னு இருக்கே, கூட வர ஃப்ரெண்ட்ஸ் வேற இல்லையே, என்ன பேச போறாவோ தெரியலையே. ஐயோ நான் சந்திச்சவர் பேர் வேற சொல்லலான் இருந்தேன், இனி எப்படி பேசுறது?
ஹே ரோஸ், என்ன அடையாளம் தெரியுதா?
ஜமாலிப்போ. அம்மா யார் நீங்க?
யாரா? என்ன தெரியலையா?
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், யார் நீங்க?
நடிக்கிறாளோ தெரியலையே.
பார்த்தது போதும் பெரிய.
எங்க என்னை பார்த்தா யாருன்னு கேக்குறீங்க?
ஏங்க உங்களை பார்த்து தாங்க கேக்குறேன், யார் நீங்க?
எங்க அங்க பஸ் ஸ்டாண்டு ரோஸ் கீழே வந்துச்சு காத்துல, எடுத்து கொடுத்தனே, என்ன அடையாளம் தெரியலையா?
ஓ அவைலா, சரி சரி சரி, நல்லா இருக்கீங்களா?
என்னம்மா நடிப்பு நடிக்க? எங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன்.
ஆமா, எங்க போறீங்க?
நான் எங்க போனா உங்களுக்கு என்ன? உங்க வேலையை பார்த்துட்டு நீங்க போங்க.
நீங்க சந்திச்ச பேர் சொல்றேன்னு சொன்னீங்களே.
பேரா? என்ன பேரு?
ஏங்க எல்லாமே மறந்துட்டீங்களா?
என்னென்ன சொல்றீங்க? ஓகே, எனக்கு இறங்குற ஸ்டேஷன் வந்துருச்சு. ஓகே பாய், இன்னொரு நாள் பார்க்கலாம்.
எங்க ரோஸ், ரோஸ் சொன்னா கேளுங்க.
என்னன்னு சொல்லுங்க.
ரோஸ் உங்க பேர் சொல்லிட்டு போங்க.
எப்பா ஒயிட் ஷர்ட்.
ஏங்க என்னங்க வேணும் உங்களுக்கு?
ஏப்பா இந்த லக்கேஜை மட்டும் இறக்கி விட்டுறிய?
லக்கேஜா? சரி சரி, ஸ்டேஷன் வந்தா சொல்லுங்க, இறக்கி விடுறேன். சரி தள்ளுங்க.
எப்பப்பப்பா என்ன லொல்லு பண்ணிட்டு இருக்காவோ?
எங்க தள்ளுங்கங்க.
எப்பா நீ லக்கேஜ் இறக்க மறந்துட்டீன்னா என்ன செய்ய? நான் இங்கே உன் கூட நிற்கேன். நீ லக்கேஜ் எடுத்து கொடுத்தீன்னா நான் போயிடுவேன், சரியா?
இங்க மறக்க மாட்டேங்க, தள்ளுங்கங்க. ஹே ரோஸ், ஏ நில்லு.
ஏப்பா நான் சொன்னது காதில் விழுந்துச்ச?
எம்மா கொஞ்சம் வாய மூடிட்டு இருக்கீங்களா? ஏ ரோஸ், ஏ போகாதீங்க, நில்லுங்க. உங்களுக்கு நான் தேடிட்டு இருந்தேன் இவ்வளோ நாளா. ரோஸ் என்னை விட்டு போகாதீங்க, இருங்க வாரேன்.
ஏப்பா ஏதோ கொஞ்சம் நியாயமா பேசுப்பா. இப்பதான் ஒரு பிள்ளைய பார்த்தேன், அதுக்குள்ள தேடுறேன்னு சொல்றியப்பா. எப்பா எனக்கு மண்டை மூலையில கோளறாயிட்டு இருக்குப்பா.
எங்க தயவு செய்து நீங்க போகுங்க, கொஞ்சம் நான் முக்கியமான விஷயம் பேசணும் உங்ககிட்ட. ரோஸ் போகாதீங்க ரோஸ், நீங்க இறங்குற ஸ்டேஷன்ல அப்புறம் நானும் இறங்கிடுவேன்.
ப்ளீஸ் என்ன ஃபாலோ பண்ணாதீங்க.
சரி அப்புறம் உங்க பேர் சொல்லிட்டு போங்க.
சரி ஓகே, என்னோட பேர் சக்தி.
சக்தியா? சூப்பரா இருக்கு.
ஏப்பா ஸ்டேஷன் வரப்போதுப்பா, கொஞ்சம் லக்கேஜை எடுத்து கொடுக்குறியா?
நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என்
எம்மா கொஞ்சம் நில்லுங்கம்மா. சக்தி சூப்பரா இருக்கு. இப்ப எங்க போறீங்க?
அது சொல்லக்கூடாது.
அன்பே, உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
Okay bye.